Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனிதர் நிலைக்கு உயரும் மறைச்சாட்சி பேராயர் புரோஃபிட்லிச் சே ச ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டாம் ஆண்டு அவர் இறக்கும் வரை எஸ்தோனியாவின் அப்போஸ்தலிக்க நிர்வாகியாக பணியாற்றிய பேராயர் எதுவார்ட் புரோஃபிட்லிச் சே ச அவர்களின் மறைச்சாட்சியத்தை திருத்தந்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளார். எஸ்தோனியாவில் பணியாற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டாம் ஆண்டு சோவியத் யூனியனில் கொல்லப்பட்ட ஜெர்மனியில் பிறந்த சேசு சபை பேராயர் எதுவார்ட் புரோஃபிட்லிச் எட்வார்ட் புரோஃபிட்லிச் அவர்களுக்கு புனிதர் பட்டம் வழங்க திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். டிசம்பர் பதினெட்டு இப்புதனன்று புனித பட்ட வழிமுறைகளை ஒருங்கிணைக்கும் திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மார்செல்லோ செமராரோ அவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை சந்தித்தபோது இந்த அறிவிப்பை வெளியிட்டார் என்றும், மேலும் புனிதர் பட்ட படிநிலைகளில் இருக்கும் இருபத்தொன்று பேரின் வீரத்துவ பண்புகளை ஏற்றுக்கொண்டு அது குறித்த ஆணைகளை வெளியிட அவருக்கு அதிகாரம் அளித்தார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டாம் ஆண்டு அவர் இறக்கும் வரை எஸ்தோனியாவின் அப்போஸ்தலிக்க நிர்வாகியாக பணியாற்றிய பேராயர் எதுவார்ட் புரோஃபிட்லிச் சே ச அவர்களின் மறைச்சாட்சியத்தை திருத்தந்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார் என்றும் அச்செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. சோவியத் யூனியன் அதிகாரிகள் எஸ்தோனியா மீது படையெடுத்து ஓராண்டு கழித்து பேராயர் புரோஃபிட்லிச் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் சைபீரியாவில் உள்ள சிறைக்கு நாடு கடத்தப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்திரண்டாம் தேதியன்று கிரோவ் சிறையில் அவரது தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு இறந்தார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.